வணக்கம். நம்ம சேனலில் பொதுமக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் பல வீடியோக்களை வரிசையாக அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். குறிப்பாக ரேஷன் அட்டை சார்ந்த வீடியோக்களை வரிசையாக அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் புதிய ரேஷன் அட்டை சார்ந்து மகிழ்ச்சியான அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்கிறது. இந்த அறிவிப்பு வந்து யார் வந்து வெளியிட்டிருக்காங்க என்பது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழக சட்டசபை கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. அப்போது உறுப்பினர் ஒருவர் புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்படுமா என்ற கேள்வியை எழுப்பினார். அந்த கேள்விக்கு அமைச்சர் சக்கரபாணி பதிலளித்துள்ளார். அமைச்சர் சக்கரபாணி இது குறித்து கூறும்போது, திமுக ஆட்சிக்கு வந்த பின்பு பதினெட்டு லட்சத்து ஒன்பதாயிரத்து அறுநூற்றி ஏழு புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். அதன் பின்பு புதிய ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பம் செய்ததில் ஒரு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்து எழுநூற்று தொண்ணூற்றி ஐந்து பேரின் விண்ணப்பங்கள் பரிசீலனையில் உள்ளது என்று தெரிவித்துள்ளார். மொத்தமாக இரண்டு கோடியே இருபத்தொன்பது லட்சம் குடும்ப அட்டைதாரர்கள் இருக்கிறார்கள். தமிழகத்தில் உள்ள அனைத்து முழு மற்றும் பகுதி நேர ரேஷன் கடைகளில் புகார் பதிவு பெட்டிகள் வைக்கப்பட்டுள்ளது. அதே போன்று பொதுமக்கள் புகார் கொடுப்பதற்கு ஏதுவாக கட்டணமில்லாத தொலைபேசி எண்ணும் இருக்கிறது. மேலும் அனைத்து ரேஷன் கடைகளிலும் புகார் பதிவேடுகள் முறையாக பராமரிக்கப்பட்டு வருவதாகவும் கூறியுள்ளார். இதன் காரணமாக தமிழகத்தில் வந்து புதிய ரேஷன் கார்டுகள் வந்து பொதுமக்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதே போல் இதுவரையில் வந்து புதிதாக ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பம் செய்தவர்களில் ஒரு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து பேருடைய விண்ணப்பங்கள் பரிசீலனையில் இருப்பதாக வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.